தில்லானா மோகனாம்பாள் படத்தோட மேக்கிங் வீடியோ வந்து YouTubeல நாங்க பார்த்துருக்கோம் நாங்க. அதுல எங்களுக்கு பார்க்கும்போது ஆச்சரியம். அகைன் ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம். அதுல வந்து அப்பா சொல்லிக் குடுக்கறது, அப்புறம் அப் அங்க நடக்கிற மேக்கிங் ஆகட்டும், இல்ல மேக்கப் ஆகட்டும், இந்த சவுண்டு அவ்ளோ குவாலிட்டியா இருந்தது பார்க்கும்போது.
ஆமா. ஒரு சின்ன பிட் அது ஒரு YouTubeல வந்தது.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்டத்தட்ட ஆமா இருக்கு.
நாங்களும் எல்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். அதுல அவங்க வந்து அந்த ஜதியோட அந்த இதை சொல்லி கொடுப்பாங்க. அந்த ஜதி சொல்லி சொல்லி எப்படின்னு காமிப்பாங்க. ஆனா அந்த சீன் அந்த படத்துல அந்த அந்த சின்ன சீன் வரல. அதான் சொன்னேன், இருபத்தஞ்சாயிரம் அடி எடுத்துட்டாங்க, நிறைய எடுத்தாங்க. அதை கட் பண்ணி கொண்டாந்தாங்க. அது மட்டும் YouTubeல வந்தது. மேக்கிங் ஆஃப் தில்லானா மோகனாம்பாள்னு வந்தது. ஒரு பப்பிமா கண்ணில் அவங்க அந்த சீன்ல அழுவணும். ஸோ அவங்களுக்கு ரெடி ஆவாங்க ரெடி ஆவாங்க.
கண்ணீர் ஆமா.
அதை சொல்லி வந்து நின்று ஆரம்பிப்பாங்க. ரொம்ப அழகா இருக்கும். அந்த ஒரு இதுல அப்பாவை பார்ப்போம், நல்லா இருக்கும்.
Correct, correct, correct. சிவாஜி ஐயா வந்து அவருடைய பால்ய சிநேகிதன். அவங்களுக்குள்ள நட்பு எப்படி வாடா போடா இருக்குமா? இல்ல வாங்க போங்கன்னு தான் இருக்குமா?
இல்லை இல்லை, கணேஷ் அண்ணன் தான் கூப்பிடுவாங்க.
ஓ!
அண்ணன் பாரு, கணேஷ் அண்ணன் பா, அண்ணன் தான். ரெண்டு பேரும் அண்ணன் அண்ணன் தான் பேசுவாங்க.
அண்ணன், அண்ணன்.
அண்ணன் அண்ணன் தான் கூப்பிட்டு, ஆமா ஆமா, ஒரே வயசு, அண்ணன் அண்ணன் தான் கூப்பிட்டுப்பாங்க ரெண்டு பேருமே.
அதான் கிட்டத்தட்ட ஒரே வயசுன்றனால அவங்க ஆனா அண்ணன் அண்ணன் தான் கூப்பிட்டுப்பா.
ரசிச்சு.